அட்டை கடிகளுக்கும் வாழ்க்கை செலவுக்கும் மத்தியில் தோட்ட தொழிலாளர்கள் பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் தம் வாழ்க்கையை முன்னெடுத்துச் செல்கின்றனர். இந்த நிலையில் 1000 ரூபாய் சம்பளத்தை வழங்குமாறு வலியுறுத்தி மலையகத்தின் பல்வேறு பகுதிகளில் இன்றும் தொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சம்பள உயர்வினை கோரி ஹட்டன் கொட்டக்கலை நகரில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. செல்வகந்த தோட்டம், கல்மதுர தோட்டம் உள்ளிட்ட சுமார் 10 தோட்டங்களைச் சேர்ந்த 1500க்கும் அதிகமான தோட்ட தொழிலாளர்கள் இந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
எங்க மனசுல ஆசைய வாத்து கைய விரிச்சிட்டானுங்கய்யா.
தோட்ட தொழிலாளருக்கான சம்பளம் 10 சுற்று 11 சுற்று பேச்சுவார்த்தை இருக்கு. ஆனா எந்த விதமான ஒரு பேச்சுவார்த்தையில எந்த விதமான ஒரு சம்பள உயர்வுக்கான ஒரு ஒரு முன்னேற்றம் இல்லை, சம்பள உயர்வுக்கான ஒரு சதம் கொடுக்க மாட்டேன்ற ஒரு பேச்சுவார்த்தை.
30 நாள் ரத்தமே சிந்திக்கிட்டு வரோம், குளவில கடிப்படுறோம், பாம்புல கடிப்படுறோம், எவ்வளவு வேதனையில உண்டாகிறோம். எங்களுக்கு ஏன் இந்த சம்பளத்துக்கு இந்த ஒரு முடிவு கட்ட மாட்டேங்கிறீங்க?
இதன்போது ஹட்டன் நுவரெலியா பிரதான வீதியை மறித்து சுமார் 2 மணி நேரம் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிட்டார். இதேவேளை ஹட்டன் மல்லியப்பூ சந்தியை மறித்து கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தமது சம்பளத்தினை 1000 ரூபாவாக உயர்த்துமாறு ஆர்ப்பாட்டக்காரர்களினால் கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
சம்பளத்தை ஒழுங்கான முறையில பெற்றுக் கொடுத்தால் நாங்கள் ஏன் இப்படி போராடுறோம்? பங்களாவில இருக்கையோ நாங்கள் ஆபீஸ்ல வந்து கணக்கு முடிக்கையோ நாங்கள் கேட்க இல்லை. அட்டையிலையும் மலையிலையும் தண்ணியிலையும் கலைந்து நாங்கள் எங்கள் ரத்தத்தை சிந்தித்தான் இந்த நாட்டிலே நாங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம்.
சம்பள உயர்வினை கோரி அக்கரப்பத்தனை நகரில் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. கருப்பு கொடி ஏந்தியவாறு தொழிலாளர்கள் தமது கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இறுதி வரை போராடுவோம். எங்களுக்கு 450 ரூபா சம்பளம் பத்தாது. இந்த 450 ரூபா சம்பளத்துல அரசியல்வாதியும் சரி, தோட்ட தொழிற்சங்கவாதியா இருந்தாலும் சரி, வந்து சாப்பிட்டு பாருங்க.
நான் சம்பளத்தை என்ன செய்யறது? பிள்ளைகளை படிக்க வைப்போமா? என்ன செய்வோம்? நாங்க சாப்பிடுவோமா? இந்த தோட்ட தொழிலாளியை ஏமாத்தி ஏமாத்தி ஏன் தோட்ட தொழிலாளி வயிற்றுல அடிக்கிறீங்க?
1.5 வருஷ காலமா எங்களுக்கு தோட்ட தொழிலாளிக்கு ஒரு சம்பளத்தை வாங்கி கொடுக்க முடியல. நீங்க என்ன நல்லாட்சி செய்யறீங்க?
இப்ப ஓட்ட வாங்கிட்டு பாராளுமன்றத்துக்கு போனோன்னே இந்த 18 வருஷ காலமாக எங்களுக்கு இந்த சம்பளத்தை பேசி கொடுக்கல. 450 ரூபாய் சம்பளத்துல நாங்க இந்த ரொட்டியை தின்னுகிட்டு நீங்க பிரியாணி சாப்பிடுறீங்க. நாங்க போயிட்டு இந்த 450 ரூபாய் சம்பளத்துல பிள்ளைகளை படிக்க வைக்கணும், நல்லதை கெட்டது பார்க்கணும்.
பண்டாரவளை பூனாகலை பகுதியில் 5 தோட்டங்களைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது தமது ஆதங்கங்களை வெளிப்படுத்தும் முகமாக டயர்களை எரித்து எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர்.
அரசியல்ல இருக்கிறவங்க பிள்ளைங்க தான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், எல்லா தொழிலுக்கும் பெரிய தொழில் வேலை செய்யணும், சேர் வேலை செய்யணும், எல்லாம் செய்யணும். எங்க வாக்க வாங்கிட்டு போயிட்டு நீங்க நல்ல பதவியில உட்காந்துருக்கீங்க. நாங்க வாக்க கொடுத்துட்டு வந்து நாங்க எங்க பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாம நாங்க கஷ்டப்படுறோம்.
ஏன் எங்ககிட்ட வந்து எல்லாரும் கும்பிட்டு கும்பிட்டு ஓட்ட கேக்குறீங்க? சம்பளம் கேட்கையில மட்டும் ஏன் மறைமுகமா போறீங்க?
பிள்ளைகளுக்கு 600 ரூபாய் சம்பளம் கிடைக்குது. எங்களுக்கு 600 ரூபாயில பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா, இல்ல நாங்க பயணம் போறதா, கல்யாணத்துக்கு போறதா, எங்களுக்கு துணி வாங்கி கட்டுறதா, என்னத்த செய்யறது? அரிசி வாங்கி திங்கிறதா?
கண்டி பன்வில பகுதியில் சம்பள உயர்வினை கோரி மௌசாகலை தொழிற்சாலை ஊடாக ஆரம்பித்த பேரணி மதுள்கள ஊடாக உணநகையை சென்றடைந்தது. 7 தோட்டங்களைச் சேர்ந்த சுமார் 500க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
எங்களை மதிப்பாக யாரும் இல்ல. செத்து போயிட்டா நீலா கலங்கி வரோம், நாங்க நீலாபுரா மேஞ்சி வருவோம். நீலாபுரா கண்மறைஞ்சா இந்த கொம்பனிக்காரனே மதிப்பார்கள் யாரும் இல்ல.
பெண்ணா வருது உடுப்பு என்ன காசுல உடுப்பு எடுக்கிறது? 5000 ரூபாய் சம்பளத்தை எடுத்தா ஆளுங்க சாப்பிடுறதா, உடுப்பு எடுக்கிறதா, மற்ற செலவுகளை பாக்குறதா, இதெல்லாம் அந்த பெரிய இடத்துல உள்ளவங்களுக்கு தெரியுது இல்ல.
தோட்ட தொழிலாளியை வந்து கேவலமா நினைக்கிறாங்க. எந்த ஸ்டாப் சரி, எந்த தொழிற்சங்கம் சரி, தோட்ட தொழிலாளியை வச்சு சம்பாதிக்கிறாங்க தான் பாக்குறாங்க ஒழிஞ்சு மற்றபடி தோட்ட தொழிலாளி நல்ல நன்மை கொண்டு வரங்கிற ஒரு ஆதாரமே ஒண்ணும் இல்ல.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வு தொடர்பில் 10 சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று எவ்வித தீர்வும் எட்டப்படாத நிலையில் தொழிலாளர்களின் சம்பள உயர்வினை வலியுறுத்தி மலையகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றுள்ளன.